என்னுடைய டியர் ஃப்ரெண்ட் ஐஷு அண்ட் என்னுடைய டியர் தம்பி ஜிவி பிரகாஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த இந்த டியர் படத்தோடைய ப்ரீமியரில் இருக்கோம். படம் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ரொம்ப யதார்த்தமான ஒரு திரைப்படம். நிறைய அதில் காமெடி பஞ்சஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பிரச்சனையை எப்படி ஒரு குடும்பத்தில் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றின ஒரு யதார்த்தமான திரைப்படம். லீட் கப்பலோடைய கெமிஸ்ட்ரி ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஐஷு அண்ட் ஜிவி. ஸோ அது வந்து படத்துடைய ஹைலைட்னு சொல்லலாம். ரொம்ப கேஷுவலான ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தது அவங்களுக்குள்ள. So really enjoy the film. தியேட்டருக்கு வந்து படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
Dear ஒரு நல்ல ஃபீல் குட்டான ஒரு எமோஷ்னலான ஒரு லவ் ஸ்டோரி. லைக் ஸ்னோரிங், கொரட்டை விடுறது, இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் வந்து ஒரு என்கேஜிங்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இந்த படம் இருக்குது. ஃபன், ஒரு ஃபேமிலி லைஃபோட இம்பார்ட்டன்ஸ், ஒரு ஃபேமிலியோட இம்பார்ட்டன்ஸ், நிறைய விஷயங்களை பற்றி இந்த படம் டீல் பண்ணியிருக்கிறது. அவங்க இதை எடுத்த விதம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனந்துக்கும் வருண் அவர்களுக்கும் நரேன், ஜீவினாக்கு, ஐஸ்வர்யா எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். டியர் பெரிய சக்ஸஸ் ஆக வாழ்த்துக்கள். Thank you.
Dear நம்ம ஆனந்த் அவர் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. என்னுடைய அருமை நண்பர் ஜிவி பிரகாஷ் அவர் நடிச்சிருக்காரு. Plus Aishwarya Rajesh. It's a very feel good film அப்படின்னு பார்த்தோம் நாங்கள். எல்லார் வீட்லேயும் எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். யார் யார் வீட்டில் இது ரொம்ப ஒரு பேசிக்காக நடக்கிற ஒரு ஃபேமிலியில் இருக்கிற ஒரு விஷயம் மாதிரி இருந்துச்சு. I love the film. It's a feel good ட்ராமான்னு சொல்லலாம். ஃபேமிலி வேல்யூ அது எப்படி கொண்டு போகணும், எல்லார் வீட்லேயும் பிரச்சனை அது எப்படி தீர்க்கணும், ரொம்ப ஒரு க்யூட்டாக இருந்துச்சு இந்த film. Congratulations to the team. Specially நான் வந்து எனக்கு டெக்னிக்கல் சைடில் இருக்கிறதுனால எனக்கு இந்த மியூசிக் ரொம்ப பிடிச்சது. Specially the sound designers and யார் யாரெல்லாம் மிக்சிங் பண்ணாங்களோ, மாஸ்டரிங் பண்ணாங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. Congratulations to all. இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெற எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஒரு சண்டை, பயங்கர ஆக்ஷன் மூவிஸ் நடுவில் ஒரு யதார்த்தமான ஒரு திரைப்படம். அண்ட் எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்சஸ், ஜிவி பிரகாஷா இருக்கட்டும், ஐஸ்வர்யா ராஜேஷா இருக்கட்டும், காளி வெங்கட் சார், ரோஹிணி மேம், எல்லாருமே எக்ஸ்ட்ராடினரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒரு யதார்த்தமான ஒரு நல்ல ஒரு திரைப்படம், ஒரு குடும்பத்தோட போய் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். ஸோ சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். So that's what we did. நீங்களும் வந்து பாருங்க. Don't miss it. Thank you.
Hi hi, இப்போ தான் டியரோட ப்ரிவ்யூ ஷோ பார்த்துட்டு வரோம். ஸோ எல்லா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, கஷ்டமான ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறவங்க எல்லாரும் இந்த படத்தை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் ஆனவங்க எல்லாரும் டோட்டல் ஃபேமிலி என்டர்டெய்னர். படத்துலேருந்து கற்றுக்கிற விஷயம் நிறைய இருக்குது. அண்ட் கண்டிப்பாக இன்டர்வலுக்கு முன்னாடி, ஜஸ்ட் பிஃபோர் இன்டர்வல் ஒரு வாட்டி அழுதுருவீங்க. அண்ட் இன்டர்வலுக்கு அப்புறம் நிறைய ரொம்ப எமோஷ்னல், ரொம்ப ஹார்ட் டச்சிங் சீன்ஸ் நிறைய இருக்குது. என்டையர் க்ரூ பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. GV Prakash and Aishwarya killed it, பயங்கரமான ஜாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லாங் வீக்கெண்டில் கண்டிப்பாக come and watch this movie. I feel நீங்கள் வந்து இந்த தியேட்டர்லேருந்து வெளில போகும்போது you definitely feel ரொம்ப ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும் and you learn something from the movie.
Yeah, இப்போதான் டியர் மூவி பார்த்துட்டு வந்தோம். Aishu and GV has done a great job and they look so beautiful also. And ரொம்ப ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக வந்து பாருங்க. Do support the movie. Thank
Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ தான் டியர் மூவி பார்த்துட்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்ல காமெடியாக இருந்தது. அண்ட் செகண்ட் ஹாஃப்ல நிறைய எமோஷன்ஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ பொருட்டெல்லாம் தாண்டி எமோஷன்ஸ் இதெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது. எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். டியர் படம் இப்போ தான் பார்த்துட்டு வரோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான படம். ஜிவியும் சரி, ஐஷுவும் சரி, ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் டைரக்டரோட டெபியூ படம் நினைக்கிறேன். Anand has done a fantastic job. Cinematography ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. I love the climax. மறக்காம தேட்டரில் போய் பாருங்க. Thanks.
வணக்கம். எனக்கு மூவி ரொம்ப பிடிச்சிருக்கு. I think it's ரொம்ப சிம்பிளான emotional movie. Acting is super. எல்லாரோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்கு. I think ஐஸ்வர்யாவோட acting is amazing. And I think இது ரொம்ப இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கிற ஒரு ப்ராப்ளம். ரொம்ப பேருக்கு இந்த ஒரு இஷ்யூ இருக்குது. ஸோ அது யூஸ்வலி இந்த மூவிஸ்லலாம் they will not show it. ஆனால் ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ ஒரு மூவியில் காட்டுறது I think it's nice. ஒரு நல்ல மெசேஜ் எல்லாருக்கும். ப்ளஸ் ரொம்ப என்டர்டெய்னிங் கூட, because comedy இருக்குது அண்ட் ஆக்டிங் நல்லா இருக்குது. லைக் கண்டினியூஸாக it's very entertaining. So it's a beautiful movie. I think it is நல்ல ஒரு மெசேஜ். ஸோ கண்டிப்பாக it'll be nice for everyone to watch. பர்சனலாக ரிலேட் பண்ண முடியும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த டியர் படத்தோட செலிபிரிட்டி ஷோ அது கூப்பிட்டுருந்தாங்க. இப்போதான் படம் பார்த்தேன். Aishwarya Rajesh அப்புறம் நம்ம ஜிவி பிரகாஷ், இவங்க ரெண்டு பேரோட நடிப்பில் உருவாகியிருக்கிற படம் வந்து இந்த டியர் படம். ஒரு வீக்கெண்டுக்கு ஃபேமிலியோடு பார்க்குற மாதிரியான ஒரு படமாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் குடும்பங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி படம் பேசுது. ஒருத்தரோட ஒருத்தர் பேச சொல்லுது. பேசினா எல்லா பிரச்சனையும் தீருன்றதை இந்த படம் சொல்லுது. ஸோ ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸுக்கான ஒரு படம் தான் இந்த படம்.
GV Prakash and Aishwarya Rajesh இவங்களுடைய ரெண்டு பேரோட நடிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம், என் பேர் நெல்சன் வெங்கடேசன். ஒரு நாள் கூத்து, ஃபர்ஹானா, மான்ஸ்டர் படத்துடைய இயக்குனர். டியர் ஜிவி பிரகாஷ் சாரும் என்னோட ஹீரோயின் Aishwarya ராஜேஷும் சேர்ந்து நடித்த டியர் படத்தை பார்த்துட்டு தான் வெளில வரோம். இந்த படத்தில் நிறைய விஷயம் இருக்குது. எனக்கு பிடிச்ச ரெண்டு மூணு விஷயங்களை நான் சொல்கிறேன். இது ஒரு லைட் பேக் வாட்ச், ஒரு ப்ரீஸியான படம், ஒரு ஃபேமிலி என்டர்டைனர். அதை தாண்டி இதில் ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது என்னன்னா, டிவோர்ஸையும் அப்புறம் அந்த ப்ரெக்னன்சியும் டிஎன்சியும் ரொம்ப நார்மலைஸ் பண்ணிருந்தாங்க. ஒரு சாதாரண விஷயமா அணுகியிருந்தாங்க. அந்த ஒரு பாயிண்ட்டுக்காகவே நான் வந்து இந்த டைரக்டருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்லணும். ஒரு பெண்ணினுடைய உடம்பு வந்து அவங்களுடைய டெசிஷன், இந்த குழந்தைய ரீட்டைன் பண்ணுறதா வேண்டாமா, அவங்களுக்கு அந்த குழந்தை வேணுமா வேணாமா. ஸோ அதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. அதோட ஒரு சின்ன சப்ளாட் மாதிரி இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதையும் தாண்டி இந்த கொரட்டை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராமாவும் இது இருந்தது. ஸோ இது ஒரு family entertainer, a very laid back and interesting weekend watch. இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் பாருங்கள். டியர் படம். Congrats to producer Varun and Aishwarya and GV. Thank you.
So ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன். எல்லாரும் பயங்கரமாக they perform really well. And இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் கொஞ்சம் ரியாலிஸ்டிக்காக இருந்து கொஞ்சம் காமர்ஷியலும் இருக்கு. பார்க்கும்போது first half was very really nice, joyful. Second half was very emotional. So பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப like it's very nice film. All the best to the team Dear, and Aishu is always rocking, and GV is also performed really well. Each and every character performed really well, and Anand sir also ரொம்ப நல்லா எடுத்துட்டாங்க படம். அண்ட் மியூசிக் பற்றி என்ன சொல்றது, பயங்கரமாக இருக்கு செகண்ட் ஹாஃப்ல மியூசிக்லாம். ஸோ நீங்கள் எல்லாரும் போய் இந்த படம் பாருங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
Dear ஆக்சுவலாக ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப காமெடியாக ஒரு ஃபீல் கொடுத்து, செகண்ட் ஹாஃப் வந்து பயங்கரமாக சென்டிமெண்ட்லாக இருந்தது. எனக்கு படத்தில் ஒரு ரெண்டு சீன் ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ஜெனரலாக ஜிவி அவங்க இந்த பர்சனாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க எந்த படம் நடித்தாலுமே வந்து இந்த படத்தில் என்ன வேரியேஷன் கொடுத்துருக்காங்க, இந்த படம் என்ன படம் அப்படி தான் தோணும். இதில் இவங்களோட ரெண்டு பேரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அண்ட் டிஓபி ரொம்ப பிடிச்சிருந்தது. டிஓபி வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி பார்க்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அண்ட் ஆர்ஆர் மியூசிக், அதில் ஒரு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சாங் ஒன்று வரும் செகண்ட் ஹாஃபில். அந்த சாங் நிஜமாவே செம்ம ஒரு குட் ஒர்க். அண்ட் இதில் ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான் டேக்அவே மாதிரி நான் நினைக்கிறேன். என்னென்னா எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் என்ன இருந்தாலும் லைஃப்பில் வந்து எதுக்காகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டுட்டு போகணுன்னு யோசிக்கக்கூடாதுன்றது மட்டும்தான். அந்த செகண்ட் ஹாஃபில் இருக்கிற ட்ராமாலாம் வந்து பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு.
எனக்கு பர்சனலாக I love Dear movie and total cast and crew எல்லாமே வந்து பக்காவாக இருந்திருந்தது. அண்ட் இவள் நந்தினி இருக்கட்டும், காளி வெங்கட் சார் வந்து அந்த கேரக்டருக்கு ஆப்டான ஒரு விஷயமா இருந்த மாதிரி தோணுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து டியரோட ரிவ்யூ இப்போ தான் போச்சு. இங்கே வந்த எல்லா செலிப்ரிட்டிஸ்க்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாளைக்கு ஏப்ரல் 11 நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. நாளைக்கு தேட்டரில் வந்து பாருங்கள். உங்களோட ரிவ்யூக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you so much.
Dear படம் பார்த்துட்டு இப்போ தான் வெளியில் வரோம். உண்மையாகவே அதில் DEAR தீப்ஸ் அர்ஜுன் அப்படின்னு போட்டு அந்த அர்ஜுன் அப்படி சுண்டி இழுத்து ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி டியர்னு முடிப்பார். அதுலேயே வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டார் டேரக்டர். இதில் வந்து ரொம்ப நாள் கழிச்சு என்னன்னா ஒரு எமோஷ்னலான விஷயங்கள் நிறையா கனெக்ட் பண்ணது. இந்த ஜிவி சாராக இருக்கட்டும், அவங்க ஐஸ்வர்யா, அவங்க ரெண்டு பேரோட பேர் ரொம்ப சூப்பராக இருந்தது. எமோஷ்னலுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. இந்த அவங்க அப்பா வந்து சின்ன வயசில் விட்டுட்டு போயிட்டு மறுபடியும் வந்து அவர் சந்திக்கும் போது அந்த ரோஹிணி மேடம் அவங்க எல்லாம் ஒரு மொத்தமாக அவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்க சீக்வன்ஸ் பெர்ஃபார்மன்ஸாக நிறைய இடங்களில் கண்ணீர் வர மாதிரி இது. ரொம்ப நாள் கழித்து எனக்கு இந்த 96 படம் பார்க்கும்போது ஒரு ரெண்டு பேருக்குள்ளே நிறைய எமோஷ்னல் கனெக்ட் ஆனது, ரொம்ப எமோஷ்னல் ஆனது. அது மாதிரி அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப இதானது. இதில் வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் கேரக்டராக டைரக்டர் செலக்ட் பண்ண எல்லாருமே சூப்பரான சாய்ஸ், சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது காளி வெங்கட்டா இருக்கட்டும், அவரோட ஒய்ஃபாக நடிக்கிறவங்க, அந்த சின்ன பையனாக இருக்கட்டும், அப்புறம் அவங்களுக்குள்ள அந்த ஒரு கோவமான ஒரு கேரக்டரு. இதை பார்க்கும்போது ஏன்னா ஃபேமிலியில் வந்து நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்ம எப்படி நம்ம ஒய்ஃபுகளை வந்து எப்படி நம்ம இது பண்ணுறோம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து இதில் நமக்கு இதானது. ரொம்ப எமோஷ்னலான மூவி. இதை வந்து கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் வந்து பார்த்துருங்க. டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். மிகப்பெரிய ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்குனராக இனிமேல் அவர் வருவார்ன்ற நம்பிக்கை இருக்குது. ரொம்ப அற்புதமான மூவி, நல்ல கலர்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப எமோஷ்னல் கனெக்ட் ஆனது. இந்த படத்தை வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. தயவுசெய்து இதை வந்து நீங்கள் ஃபேமிலியோட போய் பார்க்க வேண்டிய படம். எல்லா படத்துக்கும் சொல்கிற மாதிரி இல்லை, உண்மையாகவே இது எமோஷ்னலாக குடும்பத்தோட போய் பார்க்கும்போது கனெக்ட் ஆகும். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமரன் தங்கராஜன். டியர் படத்தோட செலிப்ரிட்டி ஷோ முடிச்சுட்டு சுட சுட வெளியே வந்திருக்கோம். ரொம்ப கனெக்டிங்கான ஒரு படமாக இருந்தது. ஆக்டர்ஸ் எல்லாருமே, ஐஸ்வர்யா ராஜேஷாக இருக்கட்டும், ஜிவி பிரகாஷ் சாராக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப யதார்த்தமாக, ஈவன் மேக்கிங்கும் சரி, ரொம்ப யதார்த்தமாக ஒரு வீட்டுக்குள்ளே புகுந்து ஒரு சில அவங்களுக்கு நடக்கிற இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து பக்கத்துலேயே இருந்து பார்க்குற மாதிரி ரொம்ப கனெக்டிங்காக ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருக்காங்க. நட்மெக் ப்ரொடக்ஷன், வருண் வந்து ஒரு யங் ப்ரொடியூசர். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான அழகான ஒரு சிம்பிளான ஒன்லைன் எடுத்து இந்த மாதிரி படங்கள் கொடுக்குறது வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. அப்கமிங் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு என்கரேஜிங்கான ஒரு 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 ஆர்ட்டாக நான் இதை பார்க்குறேன். இந்த ஒரு அப்படி ஒரு ஒர்க் இதை நான் பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி ஒரு ஃபேமிலியோட குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ஃபேமிலியோட வந்து கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். லைட் ஹார்ட்டட் காமெடி, நல்ல எமோஷன்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. டெஃபினட்டாக ஃபேமிலி எல்லாரும் வந்து பார்க்கலாம். நன்றி, thank you.
Dear என்னோட டார்லிங்ஸ் ஐஸ்வர்யா, ஜிவி, என்னோட ஹீரோ அண்ட் ஹீரோயின் சேர்ந்து நடிச்சிருக்கிற படம் ரொம்ப ஒரு ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர். ஃபேமிலியோட சேர்ந்து வந்து படத்தை பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த ஒரு கொச்சையான விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் குழந்தைங்களோட முழுக்க முழுக்க என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் ஃபேமிலி என்டர்டெய்னர். நிறைய எமோஷன்ஸ், ஃபேமிலி எமோஷன்ஸ் எல்லாமே வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஹோல் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். மியூசிக்கு லைவ் சவுண்டிங், லைவ் டப்பிங் போயிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக அது ரொம்ப கஷ்டம், பட் அதெல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ சினிமாட்டோகிராஃபி, எல்லா டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஸோ ஹோல் டீமுக்கு வாழ்த்துக்கள். Thank you.
Dear வந்து ஒரு சின்ன ஒரு நாட் வச்சு ட்ராவல் பண்ணியிருக்காங்க படம் ஃபுல்லாகவே. கொரட்டையை வச்சு ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இந்த கொரட்டையை வச்சு நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு. இதை வந்து இன்னும் இன்டென்ஸாக கொண்டு போயிருக்காங்க. எப்படி ஒரு அந்த லவ் கனெக்ஷன் இருக்குல்ல கப்புள் கூட, அது வந்து இன்டென்ஸாக கொண்டு போயிருக்காங்க. அண்ட் நிறைய எமோஷன்ஸில் காட்டியிருக்காங்க. லைக் அவங்க அம்மா, ஒரு அண்ணனாக இருக்கட்டும், அவங்க அப்பா, எல்லாரோட எமோஷன்ஸுமே காட்டியிருக்காங்க. இட்ஸ் ஒரு எப்படி சொல்றது, ஃபேமிலி மூவி. ஓகே, எல்லா வீட்லேயுமே நடக்கிற ஒரு விஷயம். எல்லா வீட்டில், இப்போ எங்கள் வீட்டிலனா எங்கள் அப்பா கொரட்டை பயங்கரமாக விடுவார். அந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே இந்த ஒரு சின்ன விஷயம் வந்து ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்கோம். அதை வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. டைரக்டர் ஆனந்த் சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். All the best full team. GV sir ஆகட்டும், ஐஸ்வர்யா மேமும் ஆகட்டும், லைக் எல்லாருமே, காளி வெங்கட், ரோகிணி மேமும் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. All the best team. Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ டியர் படம் பார்த்துட்டு வரேன். ரொம்ப நல்ல ஒரு ஃபிலிம். இந்த படம் வந்து ரிலேஷன்ஷிப் பற்றி பேசுகிறாங்க. ஸோ எல்லாருக்கும் ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக ட்ரபிள் இருக்கும். அது எல்லாருக்கும் சேமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஒரு பிரச்சனை எடுத்து அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணலாங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. So end of the day love always வின்ஸுங்கிறது தான். ஸோ இது ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு டைரக்டர். அண்ட் ஜிவி சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் ஐஸ்வர்யா மேமும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள் தேட்டரில். Thank you.
Dear படம் பார்த்தேன். நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க the whole crew. And எனக்கு ஸ்பெஷலாக ஜிவி ஓட மியூசிக் அண்ட் சாங்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ தேட்டரில் போய் படத்தை பாருங்க. And I hope you like it and I wish all the best the whole team of Dear.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் நிறைய மூமெண்ட்ஸ் ஆக்சுவலாக ஒர்க் ஆயிருந்துச்சு. ரொம்ப சின்ன நாட் எடுத்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. லைக் ஏற்கனவே இது பண்ண மாதிரி விஷயமா நிறைய ஃபேமிலி எமோஷன்ஸ் நிறைய நல்லா இருந்துச்சு. படத்தில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். டியர் படம் இப்போ தான் பார்த்துட்டு வரோம். ஒரு நல்ல கான்செப்ட், அதாவது ஃபேமிலியாக எல்லாரும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக இது இருக்குது. என்னென்னா எப்படி சொல்கிறது, அவங்க வந்து லைவ் சவுண்டில் போயிருக்காங்க. ஒரு விஷயம், அதாவது சவுண்டு தான் வந்து படமே. அது வந்து லைவ் சவுண்டில் பண்ணும்போது ஒரு ஒரு புது ஒரு அனுபவமாக இருக்குது. ஜிவி பிரகாஷ் அண்ணா வந்து அவர் பண்ணதுலேயே பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக இந்த படத்தை சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி Aishwarya Rajesh மேமும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டேரக்டருக்கு உண்மையான ஒரு கிளாப் பண்ணலாம். ஏன்னா இவங்க எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கேரக்டருமே சூப்பராக கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படம் வந்து ஒரு நல்ல படம். நீங்கள் எல்லாரும் தேட்டரில் போய் பார்க்கணும். நன்றி.
டியர் படம் பார்த்துட்டு வந்திருக்கேன் இப்போ தான். அண்ட் ரொம்ப ஒரு ஃபீல் குட் ஃபிலிம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம தமிழ் சினிமாவில் வந்து ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபிலிம், நல்ல பர்ஃபார்மன்ஸஸ் வந்து ஜிவி பண்ணியிருக்காரு அண்ட் Aishwarya Rajesh பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நடித்த எல்லாருமே வந்து ரொம்ப வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. I think ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபிலிம் தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக எல்லாருமே ஃபேமிலியோட வந்து பார்க்குற மாதிரி ஒரு படம். அண்ட் பார்த்துட்டு ஒரு நல்ல ஸ்மைலோட வந்து வெளியே வருவீங்க. ஸோ I think எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் நான். Thank you.